ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தில் 19வது ஸ்லோகம். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யா அநாதி உபாவபி விகாராம்ச்ச குணம்ச்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்ய அநாதி உபாவபி விகாராம்ச குணாம்ச்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான்.
இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், பிரகிருதிம் புருஷம் செய்வ, பிரகிருதி, இந்த பிரகிருதி என்னது? மூல பிரகிருதி, அந்த 24 தத்துவங்கள், பஞ்ச தன்மாத்திரங்கள், அதெல்லாம் சொன்னார் இல்லையா ஒரு 3 ஸ்லோகத்துக்கு முன்னாடி. அதுபோலவும் அந்த புருஷம் செய்வ, புருஷம்ன்றது யார்? பெருமாள் தான், சர்வாந்தரியாமி ஆகிய பிரம்மம். அந்த புருஷம் செய்வ உபௌ அபி, உபௌன்னு சொன்னால் ரெண்டு, அந்த ரெண்டு தத்துவங்கள் இருக்கு இல்லையா, என்னது? பிரகிருதி புருஷம் அப்படின்ற அந்த இரண்டு தத்துவங்களையும் அனாதி வித்ய அனாதி அப்படின்னு சொன்னால் அதற்கு ஆரம்பம் முடிவு இல்லாதது, எப்பொழுதும் ரெண்டு தெரியுமா, ரொம்ப காலங்களாக இருந்து கொண்டே இருப்பது அனாதி. வித்தி அனாதி, அனாதி என்பதை உணர்வாய் அப்படின்னு, வித்தி அப்படின்னா தெரிந்து கொள், அறிந்து கொள் அப்படின்னு பொருள். அது என்ன சொல்கிறார் பெருமாள்? பிரகிருதிம் புருஷம் அப்படின்ற பிரகிருத்தின்னு ஒன்று, புருஷன் ஒன்று, அந்த ரெண்டுமே என்னது? மூல பிரகிருத்தியும் பஞ்ச தன்மாத்திரங்களை கொண்டதும், அந்த அதாவது காரிய காரண கர்த்திருவம் இருக்குமே 24 தத்துவங்கள் பார்த்தோமே, அதுவும் புருஷம் யார்? பிரம்மம், ஸ்ரீமன் நாராயணன் சர்வாந்தர்யாமி ஆகிய பகவான். அது என்றும் என்னது? இரண்டும் என்னது? அனாதி, ஆதி இல்லாதவை, ஆரம்பம் முடிவு இல்லாதவை, எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு என்ன கிடையாது, ஜரா மூப்பு அதெல்லாம் அதுக்கு இல்லை அப்படின்றத வித்தி அனாதி. அனாதின்றது ஆரம்ப முடிவு இல்லாதது என்பதையும் தொன்று தொட்டு ரொம்ப காலமாக இருந்துகிட்டே இருக்குது, அது இருந்துகிட்டே தான் இருக்கும், அதுக்கு முடிவென்பதே இல்லை என்பதை வித்தி உணர்வாய் அப்படின்னு. அப்புறம் விகாராம்ச குணம் ச ஏவ, அப்புறம் விகாரம் அப்படின்னு சொன்னால் இப்போ தான் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், ஜரா மூப்பு யௌவனம், அது மாதிரி பால பருவம், விருத்தாபியம், அப்புறம் செனிலிட்டி, அது வரைக்கும் சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் வெவ்வேறான தோற்றங்கள், கொம்புள்ள மாடு, அரைக்கொம்பு மாடு, முழு கொம்பு மாடு, ஒரு கொம்பே இல்லாத கன்றுக்குட்டி. இது என்னது? கன்றுக்குட்டி தான் அரைக்கொம்பு மாடாகவும் முழு கொம்பு மாடாகவும் மாறி இருக்கு ஓவர் the period. அதற்கு ரெண்டு ரெண்டு வயசு ஏறும் பொழுது அந்த கொம்பெல்லாம் முளைச்சி இது கன்றுக்குட்டிக்கு கொம்பு முளைச்சி விடுறது. கொம்பு முளைச்ச உடனே அது முழு மாடாக மாறுறது. அது எப்படி? விகாரங்கள் உண்டு. விகாரம் என்றது என்ன? மாறுதல்கள். அதே மாதிரி தான் மனுஷனாக இருந்தாலும் ஒரு பால பருவம், குழந்தை தூளியில் தூங்கின்னு இருக்கும், அப்புறம் முட்டிங்கால் போட்டு நடக்கும். முட்டிங்கால் போட்டு போடுற குழந்தையும் தூளியில் இருந்த குழந்தையும் வேறு வேறானதா? இல்லை, ஒரே குழந்தை தான். அது என்ன பண்ணுது? வளர்ச்சி மாற்றங்களினாலே வேறு வேறான தோற்றங்களில் அது காட்சி அளிக்கிறது. அதுபோல தான் குணம் செய்வ வேறு வேறு குணங்கள். ஒரு தனி மனிதனுக்கு சில நேரத்தில் அவனுக்கு இஷ்டமில்லாத செயல்களை செய்ய சொல்லும் பொழுது அது பிடிக்கலை அப்படின்றதுக்காக கோபப்படுவான். சில சமயம் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக புரியல, தம்ம இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இத்தனை விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவனுக்கு என்ன வரும்? அது தெரிஞ்சுக்க முடியல. விஷயங்கள் புரிஞ்சாதானே மனசில் நிற்கும், புரியறதுக்கே நாழியாருது. சில சமயம் புரியவே மாட்டேங்கிறது. அப்போ புரியாததுனால கோபங்களும், அதாவது காம்ப்ரஹென்ஷன் குறைவாக இருந்தால் கூட ஆங்கர் வரும் அங்கே. அப்புறம் சரியான அளவுக்கு புரிதல் இல்லை, புரிதல் இருக்குது அதை செயல்படுத்த முடியல, அப்பொழுதும் தன்னுடைய இயலாமையை காட்டுவதற்கு பதிலாக அங்கே என்ன பண்ணும்? கோபம் வெளிப்படும். சில நேரத்தில் எல்லா விஷயங்களும் தனக்கு நன்னா புரியும்னு நினச்சிட்டு இருப்போம், அது சந்தோஷப்படுவோம். அந்த சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது அரை நொடியில் விலகிவிடும். ஏன்னா நம்ம புரிஞ்சுட்டு இருக்க முறை தவறு அப்படின்றது தெளிவாயிடும். அதுபோல் வேறு வேறான குணங்கள், வேறு வேறான உணர்ச்சிகள் வெளிப்படுவதும், அதாவது விகாரம் ச ஏவ குணாம் ச ஏவ, இவை இரண்டும் பிரகிருதி சம்பவான், பிரகிருதியிலிருந்து பிறந்தது தான். இந்த பிரகிருதி சம்பந்தம்ன்றது என்ன? இந்த பிருத்திவி, பூமி. இப்போ சில பேருக்கு ஏன் கோபம் வருது அப்படின்னு சொன்னால் எல்லாம் பிரகிருதி சம்பந்தம் அப்படின்னு சொல்லுவாள். ஏன்? அதனால் ஒரு ஒரு விஷயங்களும் தவறுதலாகவும் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, நேராக புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. நேராக புரிஞ்சிருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கோம், அது கூட தவறாக மாறுவதற்கு உணர்வு உண்டு. அதனால் இந்த உணர்வு வித்தி உணர்வாய் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், இந்த விஷயங்களை தவறுதலாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிரகிருத்தியும் புருஷனும் மாறாதது, அனாதியானது, ரொம்ப தொன்று தொட்டு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோ அப்படின்னு பெருமாள் இந்த 19வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன விரிவாக சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.